ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க குக்கு மீடியா சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனி அன்பு வணக்கங்கள். தாய்மை உள்ளம், அன்பு, எதிலும் பற்றுதல் கொண்ட கடகராசி என்பதே உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஜூலை மாதத்து பலாபலன்களை எடுத்து கூறுகின்றேன். பொதுவாக வந்து இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷத்துல முதல் ஆறு மாதம் முடிந்து விட்டது. இனி வரக்கூடிய இந்த ஆறு மாதம் வந்து ஒரு நல்ல பலன்களை கிடைக்க வேண்டும்னா இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கிறது. இருந்த போதிலும் இந்த கடகராசி என்பதை பொறுத்தளவுக்கு இந்த மாசத்துல சற்று நிதானமான போக்கு மட்டும்தான் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். இது வந்து முன்கூட்டியே வந்து ஒரு எச்சரிக்கை மாதிரியே சொல்ற கூட வச்சுக்கோங்க உங்களுக்கு. ஆனா உங்களுக்கு இந்த கண்டச்சனி ஓடுது, அட்டமத்தி சனி ஓடுது, இதெல்லாம் நினைச்சு தயவுசெய்து பயப்படாதீங்க. ஏன்னா அந்த கிரகங்கள்லாம் ரெண்டரை ஆண்டு காலகட்டங்கள் அது அது வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். ஆனா இப்ப நடக்கிற காலகட்டங்கள்ல நமக்கு கிரகங்கள் நன்றாக இருந்தால் அந்த பலன்கள் உங்களுக்கு நல்ல பலன்களாக நிச்சயமா கிடைக்கும். அதன்படி பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல கடகராசி என்பதிலே உங்கள் ராசியில புத பகவான் அமர்ந்திருக்கின்றார். அவர் வந்து ஆடி மாதம் ஒன்னாம் தேதி வந்து புத பகவான் கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போயிடுவார். ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவானும் கேது பகவானும் அமர்ந்திருக்கின்றார். அட்டமஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் அமர்ந்திருக்கின்றார். லாபஸ்தானத்துல சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கின்றார். விரயஸ்தானத்துல குரு பகவானும் அவரோடு சூரிய பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த சூரிய பகவான் இந்த ஜூலை மாதத்து பதினேழாம் தேதி கடகராசிக்கு வந்துடுவார். இதுதான் வந்து இந்த மாசத்தோட கிரக அமைப்புகள். நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி உங்களுக்கு சாதகமான கிரக அமைப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப உங்கள் ராசிக்கு மிகப்பெரிய யோகாதிபதி பாக்கியாதிபதி ஆகிய, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம், செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல நல்லா வலுப்பெற்று அமர்ந்திருக்கின்றார். அதனால பண பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த மாசம் உங்களுக்கு ஒரு சிறந்த நற்பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு வந்து விரையாதிபதியாகிய புத பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கனால நிதானமான போக்கை கடைபிடிச்சால்தான் பண பொருளாதாரத்துல இந்த வட்டம் வந்து உங்களுக்கு ஒரு ஜெயிக்கக்கூடிய வல்லமை கிடைக்கும். ஏன்னா நிறைய வந்து விரைய செலவுகள் வர்றதுக்கே காத்திருக்கிறது. அந்த விரைய செலவுகளை அனைத்தையும் சுப விரயமாக மாற்றிக்கொள்ள வேண்டியது உங்களுடைய கையில தான் இருக்கு. அதை நீங்க கொஞ்சம் கவனமா கையாளுங்க. அதே மாதிரி குடும்ப சூழ்நிலையில பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா உறவுகள் நன்றாக இருக்கும். ஆனா உறவினர்களால் சற்று சொல் தொல்லைகள் அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது தேவையில்லாத சில நபர்களால் பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிகள் அடிக்கடி யாராவது வெளிநபர்கள் குறுக்கீடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால கடகராசிக்காரர்களே இந்த மாதம் வந்து உங்களுக்கு நிதானமாக நடந்து கொள்ளுங்க.
அடுத்து மிக முக்கியமான விஷயம் தொழில் வியாபாரம். இந்த தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தை செவ்வாய் ரெண்டாம் இடத்துல உட்காந்துருனால அவரோட சேர்ந்து கேது உட்கார்ந்துருனால தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் சற்று கவனமாக செல்ல வேண்டிய காலகட்டம். ஏன்னா கேது எப்பவுமே எதையுமே சுருக்க கொடுப்பார்னு அர்த்தம். அதனால வியாபாரங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நடக்கும். பணப்பொருளாதாரம் வந்து கம்மியா மாறிடும். கடனுக்கு கொடுக்குற மாதிரி சூழ்நிலைகளோ அல்லது வந்து ஒரு பொருள் எல்லாம் லாக் ஆகக்கூடிய வாய்ப்புகளோ அந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தொழில் வியாபாரத்தை ஒரு மத்தியமான தன்மை கிடைக்கும். அதுக்கடுத்து வந்து இந்த மாதத்தின் முதல் ஒரு பதினாறு நாட்கள் சூரிய பகவான் வந்து மிதுன ராசியில இருக்கனால தொழில் இந்த வியாபாரம், அதாவது குறிப்பா வந்து உத்தியோகஸ்தர்களுக்கும் கலைத்துறை, கட்டடத்துறை அல்லது வந்து ஒரு துறை சார்ந்து இருக்கவங்களுக்கு புறம் இந்த நாட்கள்லாம் வந்து கொஞ்சம் மத்தியமான பலன்கள், எதிர்பார்த்த பல விஷயங்கள் வந்து சில நேரங்களில் கிடைக்கிற மாதிரி வந்து கை நழுவி போறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதனால கொஞ்சம் கவனமாவே இருந்துக்குங்க. அதுக்கடுத்து மிக முக்கியமான விஷயம், இந்த ஆடி மாதம் ஒன்னாம் தேதி பிறந்ததுல இருந்து, அதாவது இந்த மாசத்துல பதினேழாம் தேதியில இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்க போகுது. உத்தியோகஸ்தர்களுக்கு பணி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, மேலதிகாரிகளால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடியவங்க உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து அந்த வேலைகள்லாம் நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால முதல் பகுதி உங்களுக்கு மத்தியமாக இருந்தாலும் பிற்பகுதி உங்களுக்கு அதிகமான லாபத்தை தரப்போகுது. பொருளாதாரத்திலையும் அதே மாதிரிதான் நிலை நடக்கும். பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு ஒரு நம்ம முதல் சொன்ன மாதிரி கொஞ்சம் மத்தியமாக தான் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. கூடுமான வரை கணவருடைய சொல்லுக்கு அல்லது அவருடைய நடவடிக்கைகளுக்கோ கொஞ்சம் ஈடு கொடுத்து போறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் பயன்படுத்திக்கங்க. எதிர்த்து பே பேச வேண்டிய சூழ்நிலைகளோ இதோ வந்ததுனா கூட நிதானமான போக்கே கடைபிடிங்க. ஏன்னா பிரத்தியுடைய தூண்டுதலின் பேர்ல சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு எதிர்பாரா மாற்றங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நடக்கும். ஆனா தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதுலேயும் வந்து குறிப்பா சொல்லப்படணும்னா இந்த சொல்லும் எந்திர சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்றவங்க, அழகு கலை, அதே மாதிரி கலைத்துறை சம்பந்தப்பட்ட பெண்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். சற்று உடல் நலனில் கவனம் செலுத்துங்க. ஏன்னா தேவையில்லாத மன மன அழுத்தம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிச்சிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாசத்தை வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. அடுத்து பெண் தெய்வமாகிய அன்னை ஆதிபராசக்தியை வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறந்த நற்பலன்கள் கிடைக்க ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.